இந்த நைட்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய் தாங்க. 90 ரூபாய்க்கு நைட்டி வந்து நிறைய நம்ம பார்த்திருப்போம். பட் அது வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்காது. ஆனா இது பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு வந்து நெக் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பியூர் காட்டனுங்க. அண்ட் இது வந்து கோட் மாடல். ஸோ இந்த உங்களுக்கு அந்த பேட்டர்ன் பார்த்தாலே தெரியும், கோட் லுக்ல இருக்கும். ஸோ சாரில நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நைட்டில சுங்குடி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் தான் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைட் பேக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபிளாரல் டிசைன்ல அந்த மாதிரி ஒரு பிரிட்டியான கலெக்ஷன்ஸ் இது. ஸோ இந்த டாப்போட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் 90 ருபீஸ் தாங்க. இன்னைக்கு 90 ருபீஸ்க்கு நம்மளால என்ன வாங்க முடியும்னு எனக்கு தெரியல. பட் டாப்ஸ் வந்து கண்டிப்பா வாங்க முடியாது. ஸோ நான் இந்த 90 ருபீஸ் டாப் வந்து நல்ல ஒரு பாப்கார்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. நீங்க பாருங்க, இதோட லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் கிளாத்துமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி நெக்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல தான் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இங்க நைட்டிஸ், இன்ஸ்கர்ட், பிளவுஸ்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ இவங்க கிட்ட இப்போ டாப்ஸ் வந்து நியூவா லான்ச் பண்ணிருக்காங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம மதுரை கீழவாசல் வந்து அங்க இருந்து நீங்க விளக்குத்தூண் வந்தீங்கன்னா ஹரீஷ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட் சந்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது தான் நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ். சோ இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நைட்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய் தாங்க. 90 ரூபாய்க்கு நைட்டி வந்து நிறைய நம்ம பார்த்திருப்போம். பட் அது வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்காது. ஆனா இது பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு வந்து நெக் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL, double XLனு ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு கலர்ஸுமே இருக்கு. சோ இப்ப நம்ம பார்த்த அந்த 90 ரூபாய் நைட்டியோட டபுள் XL size பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஃப்ரீயா இருக்கும், ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இதுல கலர்ஸ் பாத்திரலாம். கலர்ஸ்மே நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டுக்கு 4 கலர் வருது உங்களுக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் நைட்டி. இதோட பிரைஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் 120 தாங்க. அண்ட் ஃபுல் காட்டன் தான். உங்களுக்கு இந்த சம்மர்ல எல்லாம் வந்து நீங்க வியர் பண்றப்போ ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக்ல வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதுல 10 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL, double XLல அவைலபிளா இருக்கு. இது வந்து XL size. நம்ம டபுள் XL பார்க்கலாம். சோ இப்ப இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 10 கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. எல்லாமே நல்லா டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே நல்லா லுக்கா இருக்கு. சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 120க்கான நைட்டி தான். இது வந்து நல்ல பியூர் காட்டனுங்க. இது வந்து சின்ன பசங்களுக்கு போடுற மாதிரி. இது எல் சைஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுலயும் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் நெக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா 10 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருக்கும் வேற வேற டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 130. இதுவும் பாத்தீங்கன்னா காட்டன் கிளாத் தான். அண்ட் இதுலயும் இந்த மாதிரி எலாஸ்டிக் நெக் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா XL double XL ரெண்டு சைஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த கலர்ஸ். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டும் இருக்கு. ஸோ 130க்கு வந்து இது ரொம்ப ஒர்த்துன்னே சொல்லலாம். ரெண்டு சைஸஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது 130 கலெக்ஷன் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிப் நெக் கொடுத்துருக்காங்க. இதுலயே மாடலாவும் நெக் கொடுப்பாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல XL double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ நல்ல உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். அவ்வளோ ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லுக் வைஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. ஸோ கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தது வந்து ஜிப் நெக் பார்த்தோம். இது வந்து அந்த மாடல் நெக். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கலர் ஒண்ணு ஒன்றும் அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. ஸோ டார்க் கலரும் இருக்கு, லைட் கலரும் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 130 ருபீஸ் தாங்க. வெளியில நீங்க இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்கவே முடியாது. ஸோ இவங்களே ஓனா மேனுஃபேக்சர் பண்றதுனால இந்த பிரைஸ்ல கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒன்னு பார்க்கலாம். ஸோ பியூர் காட்டன்ல ஜஸ்ட் 150க்கு இந்த நைட்டி கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலர் நெக் இருக்கு. இதுலயே வந்து உங்களுக்கு மாடர்ன் நெக் இருக்கு, ஜிப் நெக் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்து பேக்கெட் இருக்கு. அண்ட் டிசைன்ஸுமே நிறைய வெரைட்டி இருக்கு. சைசஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL double XL ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. 150க்கு இது ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா செம ஒர்த்துங்க. ஸோ இதுல நான் சொன்ன மாதிரி இது வந்து ஜிப் நெக். நம்ம முன்னாடி பார்த்தது காலர் நெக், இது வந்து ஜிப் நெக். ஸோ ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்னும் வேற மாதிரி மாறுது. இது வந்து பாத்தீங்கன்னா 170. இதுவுமே வந்து பியூர் காட்டன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் நெக் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல இந்த மாதிரி சைட் பேக்கெட்டுமே இருக்கு. இதுல வந்து XL double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு குட்டி குட்டி டிசைன்ல சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. நல்ல டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் 170 தாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த 170 கலெக்ஷன்ல இது வந்து XL. So double XL, XL ரெண்டுமே இருக்கு. ரெண்டுலயுமே உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க எத்தனை கலர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நிறைய இடத்துல நம்மளுக்கு கலர்ஸ் தான் கிடைக்காது. பட் இங்க உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம், நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ கலர்ஸ் இருக்கு, அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. நம்மளுக்கு கலர் இருந்தா டிசைன் இருக்காது, டிசைன் இருந்தா கலர் இருக்காது. பட் இங்க அப்படி கிடையாது. இங்க உங்களுக்கு எல்லா வெரைட்டிலயுமே இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 170. அண்ட் நிறைய பேருக்கு வந்து இந்த பைப்பிங் வச்சு அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது எனக்கு பிடிக்காது, எனக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தா ஓகே அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா XL, double XL ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸ்க்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இங்க உங்களுக்கு டிசைன்ஸ்க்கு பஞ்சமே இல்லை அப்படிதான் சொல்லணும். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு பெருசு இருக்குன்னு. ஓவர் சைஸா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். நிறைய சைசஸ் கிடைக்காம இருப்பீங்க, கண்டிப்பா இங்க அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. இது டபுள் எக்ஸ்எல் தான், டபுள் எக்ஸ்எல்லே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க பாருங்க. இப்ப கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, இந்த கலர்லாம் ரொம்ப ரேர், கிடைக்காது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் நம்ம லோ ரேஞ்ச்ல பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா 190க்கான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ல இந்த மாதிரி டிசைனர் நெக் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்டுமே இருக்கு. ஸோ இதுல குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, கண்டிப்பா குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்க கையில தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும். 190க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஒர்த்துங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. சைஸ் வந்து XL, double XL ரெண்டு சைசஸ்ல இருக்கு. ஸோ இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் பாருங்க எப்படி ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு. இதுல கலர்ஸ் பாத்திரலாம். ஸோ கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும். நம்ம பார்த்ததுலேயே 190க்கான கலெக்ஷன்ஸ்ல இது வந்து மாடர்ன் நெக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ நம்ம இங்க தேடவே வேணாங்க, அவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு ட்ரெண்டியா இருக்கு. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க நேரா வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால நேரா வர முடியலன்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் ஷாப் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து 200க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பியூர் காட்டனுங்க. அண்ட் இது வந்து கோட் மாடல். ஸோ இந்த உங்களுக்கு அந்த பேட்டர்ன் பார்த்தாலே தெரியும், கோட் லுக்ல இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க, ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல சைட் பேக்கெட்டுமே இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு நெக் டிசைன்ஸும் வரும். இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருக்குமே உங்களுக்கு வேற வேற பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பியூர் காட்டன், சுங்குடி காட்டன். ஸோ சாரில நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நைட்டில சுங்குடி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் தான் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைட் பேக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபிளாரல் டிசைன்ல அந்த மாதிரி ஒரு பிரிட்டியான கலெக்ஷன்ஸ் இது. இதுல வந்து உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸும் இருக்குங்க.
ஒரு பண்டல்ல வந்த கலர் அடுத்துல வரல, வேற வேற மாதிரி இருக்கு. ஸோ நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைட்ல வந்து உங்களுக்கு ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலயுமே உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுல டபுள் ஷேட் கலரும் இருக்கு. இல்ல எனக்கு வேண்டாம், எனக்கு சிங்கிள் கலரா வேணும்னா அந்த சிங்கிள் கலருமே இருக்கு நம்ம கிட்ட. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா XXL மட்டும்தான் அவைலபிள். இதை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து சைட்ல ரோப் கொடுத்துருக்கிறதுனால பாக்குறதுக்கு ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கும். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸும் இருக்கு. சிங்கிள் கலராவும் இருக்கு, டபுள் கலராவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொரு கலரும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 220க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல ஒரு குர்த்தி டைப்ல அந்த மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுல நெக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டில நெக் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து பேக்கெட், சைட் பேக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், இங்க சைஸும் உங்களுக்கு வந்து கலர்ஸும் நிறையவே இருக்கு. ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு. அண்ட் அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஸோ இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்சது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்க எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. நேர்ல வர முடியாதவங்க ஆன்லைன்ல ஷாப் பண்ணிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 220க்கான கலெக்ஷன்ஸ். இப்போ வரைக்கும் நம்ம XL, XXL ரெண்டு சைசஸ்ல தான் பாத்துட்டு இருக்கோம். இங்க வந்து உங்களுக்கு 3XL இருக்கு, 4XL இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு சைஸ்ல கவலையே வேண்டாம். அண்ட் லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சைட் பேக்கெட்ஸ்மே அவைலபிளா இருக்கு. நல்ல பியூர் காட்டன். இதுல கலர்ஸுமே சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்கு, பார்க்கலாம். ஸோ கலர்ஸ் பாருங்க, நல்ல ஒரு அட்ராக்டிவான போல்ட் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு சைஸ் ரொம்ப இதா இருக்கும். இங்க வந்து 4XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா 230க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து 4XL நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறது. இதுல 5XL இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் வந்து ஜிப் நெக் கொடுத்திருக்காங்க. அண்ட் சைட் பேக்கெட்ஸுமே அவைலபிளா இருக்கு. Cotton, pure cotton. And look wise இப்படிதான் இருக்கும். செம்மையா இருக்குல்ல. இதுல கலர்ஸுமே இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ பாருங்க, 4XL, 5XL designs with கலர்ஸுமே நிறைய இருக்கு. ஸோ நம்ம கிட்ட நார்மல் நைட்டி மட்டும் இல்லாம ஃபீடிங் நைட்டியும் இருக்கு. வெறும் 200 தாங்க. அண்ட் இதுல வந்து XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ லுக் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இதுல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கெட்ஸும் அவைலபிளா இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். Cotton cloth. And நம்ம கிட்ட இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா பாருங்க.
நிறைய கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோல காமிக்க முடியாதுன்றதுனால உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன். நீங்க ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணா தெரியும். இங்க சுத்தி பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு. எல்லா வெரைட்டிஸுமே இங்க இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளவுஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 40 ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு வந்து பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. இங்க என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நார்மல் பிளவுஸ்ல இருந்து எம்ப்ராய்டரி இருக்கு, கலம்கரி இருக்கு, and aari work blouse, designer பிளவுஸ்னு எல்லா விதமான பிளவுஸும் இங்க அவைலபிளா இருக்கு. மினிமம் 40 ருபீஸ்ல இருந்து இங்க ஸ்டார்டிங் பிரைஸ். ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல இந்த ஒரு பண்டல் ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் கலம்கரி பிளவுஸ். குவாலிட்டி வைஸ் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே வேணாம். குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்க. நீங்க ஒரு பிசினஸ் இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நார்மல் பிளவுஸ் இருக்குல்ல, இதுல கலர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸும் இந்த பண்டல்ல வந்துரும். ஸோ பாருங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம உங்களுக்கு டிசைனுமே டிசைனர் பிளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் கலர்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க இல்லையா, கோல்டு கலர்லயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கோல்டு கலரும் வச்சிருக்காங்க. ஸோ எல்லா கலர்ஸுமே இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு, எல்லா டிசைன்ஸுமே இருக்கு மினிமம் பிரைஸ்ல. இங்க வந்து நைட்டி இன்ஸ்கர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, நைட் ஷூட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பனியன் கிளாத்ல நைட் ஷூட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி T shirt with Patiala pant, elastic கூட கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இவங்க கிட்ட வந்து 3 வயசு பாப்பால இருந்து 15 வயசுல இருக்கிறவங்க வரைக்கும் வியர் பண்ற மாதிரி நைட் ட்ரெஸ் இருக்கு. பனியன் கிளாத் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து காட்டன்ல வேணும் அப்படின்னா இங்க காட்டனுமே அவைலபிளா இருக்கு. சோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 120 தாங்க. அண்ட் இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 20 சைஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு. சோ இதுல கலர்ஸுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வியர் பண்றதுக்கு ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இது வேண்டாம் அப்படின்னா நம்ம காட்டன்ல பார்க்கலாம். காட்டன்லயும் இங்க நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. சோ காட்டன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 220 இதோட பிரைஸ். சோ ரொம்பவே சூப்பரா இருக்கும், அவ்வளோ சாஃப்டா. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு L, XL, XXL 3 சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ பாருங்க, அவ்வளவு சூப்பரா கம்ஃபர்டபுளா வியர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு கலர்ஸுமே நிறைய இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். சோ இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. வெறும் 220க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க வெளியே வாங்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இங்க டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நியூவா கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த டாப்போட ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் 90 ருபீஸ் தாங்க. இன்னைக்கு 90 ருபீஸ்க்கு நம்மளால என்ன வாங்க முடியும்னு எனக்கு தெரியல. பட் டாப்ஸ் வந்து கண்டிப்பா வாங்க முடியாது. சோ நான் இந்த 90 ருபீஸ் டாப் வந்து நல்ல ஒரு பாப்கார்ன் டைப்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு கலர்ஸுமே இங்க இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 90 ருபீஸ்ல இருந்து 800 வரைக்கும் டாப் வச்சிருக்காங்க. சோ இங்க பாருங்க, கலர்ஸுமே உங்களுக்கு நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நீங்க டெய்லி வியர்க்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சோ இதோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் உங்களுக்கு இருக்கு. XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. சோ நீங்க டெய்லி வியர்க்கெல்லாம் போடுறதுக்கு கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்க வந்து நீங்க மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்க பாருங்க, இதோட லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் கிளாத்துமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி நெக்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்லா பிரிட்டியா இருக்கு. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்க கொஞ்சம் ஹை ரேஞ்ச்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன் வந்து நெக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து இந்த மாதிரி பிளைன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. நம்ம வீடியோ லென்த்தா போறதுனால நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியல. பட் நீங்க நேரா வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இங்க சூப்பர் சூப்பர்வா இருக்கு பாருங்க. இதான் கேட்லாக். இந்த மாதிரி தான் இந்த பேட்டர்ன்ஸ் வரும். கலர்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸா இருக்கு. செட் டாப்லாம் எடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே கலர்ல செட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸும் வச்சிருக்காங்க. அண்ட் இங்க வந்து மினிமம் 90 ருபீஸ்ல இருந்து 800 வரைக்கும் தான்றப்போ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டாப்ஸோட குவாலிட்டி வந்து சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நேரா விசிட் பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்களால நேரா வர முடியலன்னா ஆன்லைன் மூலமாவும் நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இன்ஸ்கர்ட்ல வந்து 7 பார்ட் 8 பார்ட்னு எல்லாமே இருக்கு. ஸோ டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன்ல உங்களுக்கு இந்த நார்மல் எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் நல்ல ஹெவி எம்ப்ராய்டரி ஒர்க்குமே கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா இந்த மாதிரி கட் ஒர்க்ஸ் வச்சும் உங்களுக்கு இன்ஸ்கர்ட்ஸ் இங்க கிடைக்கும். இன்ஸ்கர்ட்ல எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. அண்ட் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ சைசஸ் 7 பார்ட் 8 பார்ட்னு உங்களுக்கு எல்லா சைசஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இவங்க கிட்ட இன்ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கலர்ஸ் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் தாங்க, நான் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். ஒரு வீடியோல எல்லாத்தையும் ஃபுல்லா காமிக்க முடியாது இல்லையா, அதனால ஜஸ்ட் சாம்பிள் தான் இது. நீங்க நேரா விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வரும்போது நீங்க எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு டிசைனுக்கு ஒரு இதுக்கு நீங்க ஒரு பண்டல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதா இருந்தா நீங்க மினிமம் 3000க்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பா நம்ம ஷாப்பை நேரா விசிட் பண்ணுங்க. நம்ம Mataji Garments எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழவாசல்ல விளக்குத்தூண் வந்தீங்கன்னா அப்படியே ஹரீஷ் பேக்கரிக்கு ஆப்போசிட் சந்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எம்எம் கலெக்ஷனுக்கு பக்கத்துல இருக்கிறதா நம்ம Mataji Garments. ஸோ இங்க நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நைட்டி, இன்ஸ்கர்ட், பிளவுஸ் இதெல்லாம் தாண்டி இப்ப டாப்ஸ் கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க இப்போதான் ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். பை.